ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனாரில் போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ வந்து மீனராசி நேயர்களுக்கு வந்து வெள்ளி மோதிரம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிம்பாங்க. பிறக்கும்போதே சில பேர் வந்து வெள்ளி ஸ்பூனோடு பிறப்பாங்க. அது எப்படின்னா, அவங்க பிறந்து அவங்க வீட்டில் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். சாப்பிடும்போது வெள்ளி பாத்திரத்தோடு தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடு தட்டு, டம்ளரு, ஸ்பூனு எல்லாமே வெள்ளியில் இருக்கும். அது மாதிரி மீனராசிக்கு அது மாதிரி யோகம் வரணும், உங்கள் குழந்தைகளுக்கு அது மாதிரி யோகம் வரணும்னா நீங்கள் வெள்ளி மோதிரம் போடலாம். அதுபோக வெள்ளிக்கு முக்கியமான கிரகங்கள் சந்திரனும் சுக்கிரனும் தான். சுக்கிரன் இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே அடுத்து வந்து அவர் ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் மீனராசி பொதுவாக 3 8 கூடியவன், தைரிய வீரிய சேனாதிபதி, அட்டமாதிபதி. எதிர்பாராத சில அஷ்டங்களை கொடுப்பாரு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கொடுப்பாரு, அது மாதிரி சில பிரச்சனைகளும் கொடுப்பாரு. இருப்பினும் ராசிநாதனுக்கு எதிரி தான், குருவுக்கு எதிரி தான். சுக்கிரன் வெள்ளி, வெள்ளினாலே சுக்கிரன் தான். அதுபோக வெள்ளி வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உள்ளது. சந்திரனும் வருகிறார். 2 கிரகங்கள் சேர்ந்து வெள்ளிக்கு வருது, சந்திரனும் சுக்கிரனும். சந்திரன் மீனராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி. சந்திரன் வந்து இன்றைக்கி வந்து ராசிக்கே வந்துட்டார். சரியா, இன்றைக்கி ராசியில் தான் இருக்கிறாரு. அடுத்து வந்து அவர் திருக்கார்த்தியை முன்னிட்டு போகிறாரு. சரியா, அவர் நல்ல உச்சபட்ச பலனை அடைய போகிறாரு. தான் உச்ச வீட்டுக்கு போய் சூரிய பார்வைக்கு வராரு. வருகிற கார்த்திகை பௌர்ணமி வந்து நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ஸோ சந்திரனும் சுக்கிரனும் வலிமையான காலகட்டத்தில் நீங்கள் வெள்ளி வாங்கி போடலாம். இன்றைக்கி தங்க ரேட்டை காட்டிலும் வெள்ளி ரேட்டு ரொம்ப கம்மி தான். தங்கம் வந்து 11,000 சில்லறை போயிடுச்சு, கிட்டத்தட்ட 11,500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. வெள்ளி விலை ரொம்ப கம்மி தான். ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 3-4 கிராமுக்கு நம்ம வெள்ளி மோதிரம் எடுத்துடலாம். 1500 1500 ரூபாக்குள்ளே ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கலாம். நான் இந்த வீடியோவில் வந்து வெள்ளி மோதிரம் யார் போடலாம், எந்த லக்கணத்தின்படி போடலாம், அதனால் என்ன பலன்கள், அது என்றைக்கு போடலாம், எந்த கையில் போடலாம், அதனால் என்னென்ன பலன்கள் வரும், எந்த விரலில் போடலாம் அப்படின்னு முக்கியமான தகவலெல்லாம் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பொறுமை கடலினும் பெருது. அதனால் மீனராசி நேயர்கள் 3 நட்சத்திரத்துக்காரங்களும் பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோன் அடிச்செல்லாம் கேட்காதீங்க. எல்லா நேரம் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப்லையும் கேட்காதீங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பார்ப்பேன். அந்த சந்தேகத்துக்கு உடனே பதில் சொல்கிறதா இருந்தால் சொல்லிடுவேன். சில பேர் இந்த ஜாதக டீட்டெலாம் அனுப்புவாங்க, அதெல்லாம் ஜாதகம் போட்டு தான் பார்க்கணும். இந்த பிறந்த வருடம் தேதியெல்லாம் போட்டு சும்மா கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் உடனேலாம் சொல்ல முடியாது. அதுக்கு நான் ஜாதகத்தை எடுத்து அதில் கொஞ்சம் வேலை இருக்குது, சரியா? அதனால் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பொறுத்து என்னோடய பதில்கள் இருக்கும். ரைட்டு, ஜென்ரலாக கேட்டிங்கன்னா டக்குன்னு சொல்லிடுவேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா, நல்லா இருக்கும். குடும்பத்தில் பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், பணப்பழக்கம் நல்லாயிருக்கும், பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், மற்றவங்க உங்களை மதிப்பாங்க, நல்லா இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க, பேச்சு தெரிகிறவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. அடுத்து வந்து அவரும் சுக்கிரன் பார்வைக்கு தான் வராரு. சுக்கிர சந்திர சந்திப்பு நல்லா இருக்கும். சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறதுனால ராஜயோகம் இருக்கும், பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் இருக்கும்.
எதிர்பாராத பண வரவு இருக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் பெண்களால் ஏற்றம் இருக்கும், தாய்மார்களால் ஏற்றம் இருக்கும். பெண் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது தான் பௌர்ணமி. சரியா? கார்த்திகை பௌர்ணமி. கார்த்திகை பௌர்ணமியோட தான் தீபத்திருநாள். தீபத்திருநாள்னா என்ன? திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறது, மகா தீபம். யார்? அருணகிரிநாதர் முருகனை கண்ட இடம் அண்ணாமலை, திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் தீப ஏற்றுற நாள் தான் கார்த்திகை பௌர்ணமி. செவ்வாயும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். ஸோ மீனராசி கிரக நிலை நல்லா இருக்குது. ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இது ஒரு பெரிய பின்னடைவு. அதனால் இந்நேரம் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. சில பிரச்சனைகளை எடுத்துரும். வெள்ளி வந்து சில பிரச்சனைகளை எடுத்துரும். சரி, இப்போ மீனராசியில் ஒவ்வொரு லக்கண ரீதியாக சொல்கிறேன். அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது மாதிரி பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். மீனராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் நல்லாயிருக்கும். வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இணக்கம் நல்லாயிருக்கும். பணப்பழக்கம் இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் படிப்பு நல்லபடியாக வரும். பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும். முகத்தில் ஒரு தேஜாஸ் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். விட்டுப்போன சொந்தம் கூட வரும். நண்பர்கள், சொந்த பந்தம், நட்பு நிலை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நீங்கள் ஒரு டீமில் இருக்கிறீங்க, அசோசியேஷனில் இருக்கிறீங்க, நாலு பேரோடு சேர்ந்து வேலை பார்க்குறீங்க, கூட்டு தொழில் பண்ணுறீங்களா, நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருமணமானவர்கள் திருமணம் நடக்கும். ஸோ மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் குடும்ப ரீதியாக நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக உளவியல் ரீதியாக நல்ல பலன்களை கொடுப்பார். ஒரு இன்டகிரேஷனை கொடுப்பார். நீங்கள் மற்றவங்ககிட்ட ஈஸியாக போய் மிங்கிள் ஆகலாம், மற்றவங்ககிட்ட ஈஸியாக கலக்கலாம், நல்ல பலன்களை கொடுப்பார். நான் லக்கண ரீதியாக சொல்கிறேன். எல்லோரும் லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லக்கணம் தெரியாமல் வீடியோலாம் பார்க்காதீங்க. நிறைய பேர் போடுவாங்க, ராசிக்குன்னு போடுவாங்க, அதெல்லாம் சேராது. ஒரு ராசியில் பிறந்தவங்க 12 லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. 12 லக்கணத்துக்கும் 9 கிரகங்கள் எந்த நிலைமையில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் கிடக்கும். அந்த பலன்கள் வந்து தசாபுத்தின் அடிப்படையில் நடக்கும். அதனால் நம்ம சொல்கிறது ஓரளவுனாச்சும் நம்ம வந்து ஒரு கன்சாலிடேட் பண்ணி சொல்லணும். சும்மா 19 மீனராசியும் போட்டால் பலன்களும் சேராது. அதனால் லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? லக்கணம் தெரியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வாட்ஸ்அப்லலாம் அனுப்பாதீங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ராசிக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க இதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் லக்கணத்தை சொல்லுவேன். அந்த லக்கணத்துக்கு ரீதியாக தான் உங்கள் பலன்கள் வந்து மேட்சிங் ஆகும். லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நீங்கள் மீனராசி மேச லக்கணம். இப்போ மீனராசியில் வந்து சில பேருக்கு சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை வந்து மேச லக்கணத்துக்கு பலன்களை கொடுக்குமா சார்? நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? குடும்பத்திலையும் கூட்டு தொழிலும் நல்ல பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு இணக்கத்தை கொடுக்கும். சுக்கிரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ சுக்கிரன் நல்ல பலன்களுக்கு தான் வராரு. அடுத்து 9ஆம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வராரு. ஸோ நல்ல பலன்களை கொடுப்பார். ஆட்சி பெற்றிருக்கிறார். எதிர்பாராத பலன்களை கொடுப்பார். தூரதேச அமைப்பில் கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் கொடுப்பார். ஸோ லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தசாபுத்தி டக்குன்னு சொல்லிடலாம். சரியா? தசாபுத்திக்கு ஏற்ற பலன்களை சொல்லலாம். லக்கணங்கிறது ரொம்ப முக்கியம். உயிர், ஆத்மா, ஜீவன். லக்கணமும் லக்கணாபதி வளர்த்தவங்க எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவாங்க.
யார் எவ்வளோ கொடுத்தாலுமே அதை வாங்கி வைக்கிறதுக்கு வந்து லக்கணமும் லக்கணாபதி வலுவாக இருக்கணும். தட்டு நிறைய ஒருத்தன் பொருள் கொடுக்குறான், தட்டு நிறைய தங்கத்தை கொடுக்குறான், அதை வாங்குறதுக்கு ரெண்டு கை நல்லா இருக்கணும்ல. ரெண்டு கை சரியில்லைன்னு எப்படி வாங்க முடியும்? முதல் வாங்கினா தானே அனுபவிக்க முடியும். கொடுக்குற பொருளை கையில் வாங்கினா தான் வாயில் போட முடியும். கையே சரியில்லைன்னா எப்படி வாயில் போட முடியும்? சரியா? அதனால் லக்கணம், லக்கணாதிபதி ரொம்ப முக்கியம். அதில் லக்கணம் நம்பர் 1, லக்கணாதிபதி நம்பர் 2, ராசி நம்பர் 3, ராசியாதிபதி நம்பர் 4. இந்த ஆர்டரில் தான் வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு பலன்கள் வரும். சரி, இப்போ வந்து மீனராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் நல்லாயிருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க. வெள்ளி மோதிரம் ரிஷப லக்கணத்தில் போட்டவர்களுக்கு வந்து ஆள் நல்லா இருப்பீங்க, கலையாக இருப்பீங்க, கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, ஆடல் பாடல், இயல் இசை, நாடகம், எழுத்து, ஓவியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் வந்து நல்லா சைன் பண்ணுவீங்க. உத்தியோகத்தால் பெரிய புகழும் புகழும் அடைவீங்க. நல்ல ஒரு மேதாவி ஆவீங்க. உத்தியோகத்தில் வந்து பெரிய ஒரு மான்ஸ்டர் ஆவீங்க. அடுத்து மிதுன லக்கணம் நான் சுருக்கமாக தான் சொல்கிறேன், ஏன்னா வீடியோ லென்த் அதிகமாயிரும். வேணால் இன்னொரு நாள் வேணால் உங்களுக்கு வந்து இந்த லக்கணத்துக்கும் ராசிக்கும் கிரகத்துக்கும் உள்ள பலன்களை தனியாக சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், நிறைய தகவல்களை சொல்லுவேன். எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாக தான் இருக்கும், இல்லாததெல்லாம் சொல்கிறது கிடையாது. சரியா? இருக்கிறதான் சொல்லுவேன், அளவோடு சொல்லுவேன், எளிமையாகவும் சொல்லுவேன், இனிமையாகவும் சொல்லுவேன். பொறுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அதான் பெரிய விஷயம். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா இருக்குங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் பக்கத்திலே இருப்பா. லட்சுமி கடாட்சியம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க. உங்கள் பிள்ளையை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னா நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க மோதிரம் போடலாம். அதுபோல் தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அயனசேன போக நல்லாயிருக்கும். படுத்த நல்லபடியாக தூக்கம் வரும். வள்ளல் தன்மையோடு இருப்பீங்க. எல்லாத்துக்கும் கொடுத்து உதவுவீங்க. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுப செலவு நிறையா பண்ணுவீங்க. அடுத்து கடகலக்கணம் சூப்பராக இருக்கும். கடகலக்கணம் மீனராசியில் பிறக்கிறதுக்கே கொடுத்து வைக்க வேண்டும். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் அமையும். வீடு கட்டுறதுக்கு யோகம் வரணும் அப்படின்னா கடகலக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போடணும். சரியா? வெள்ளி மோதிரத்தை போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். தாய் அன்பு நல்லாயிருக்கும். தாய் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். பெண்களோட தொடர்பு நல்லாயிருக்கும். பெண்களுக்காக நிறைய மெனக்கிடுவீங்க. குறிப்பாக பெண்கள் மகளிர் சுய உதவி குழு, அது பெண்கள் கூடி பார்க்குற வேலைகள் நிறைய இருக்குது. கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல் இதிலெல்லாம் பெண்கள் அதிகமாக வேலை வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த தொழில் அபிவிருத்தியாக இருக்கும். அந்த தொழிலில் ஈடுபட்டவங்கெல்லாம் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வீடு, மாடு, வண்டி, வாகன யோகம் நல்லபடியாக இருக்கும். நிலம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். நிலபுலம், விவசாயம், தோட்டம், பயிர், பச்சை எல்லாமே மிகச்சிறப்பாக லாபத்தை கொடுக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு லாபம் நல்லாயிருக்கும். மூத்த சகோதர சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரியங்கள் இருக்கும். அரசாங்க காரியங்களை நல்லபடியாக லாபம் முடியும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கடகம் வந்து சந்திரனை வீடு. சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு இணைப்பு உண்டு. ரெண்டும் நீர் கிரகங்கள். அதனால உடம்புல உள்ள உஷ்ணத்தை எடுத்துரும். ஒரு மனிதனுக்கு உடம்புல வந்து 3 இருக்குங்க. கபம், வாயு, பித்தம். சரியா? பித்தம்னு என்ன? உஷ்ணம். அதுக்கு உள்ளான கிரகங்கள் 2, சூரியன், செவ்வாய். கபம்னா என்ன? தண்ணி.
சந்திரன் சுக்கிரன், வாயுனா செவ்வாய் குரு, சாரி சனி பகவான் குரு. இந்த 6 கிரகங்கள் தான் மெயினாக இருக்குது. சரியா? கபத்துக்கு வந்து சந்திரன் சுக்கிரன், பித்தத்துக்கு வந்து சூரியன் செவ்வாய், வாய்க்கு வந்து சனி குரு. இதில் எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில இல்லையோ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வாயு தொல்லை இருக்கும், வாயு சம்மந்தப்பட்ட பிணி நிறையா இருக்கும். வாயுனா என்ன? அது வயிறு உப்பிரும், காற்று போகும், அப்புறம் காலில் வாதம் வரும், கால் வலி வரும், மூட்டு வலி வரும், எல்லாமே வாயு சம்மந்தப்பட்டதான். கபம்னா என்ன? சளி பிடிக்கிறது, சைனஸ் ஆறுது, ஜலதோஷ பிரச்சனை, நீர் பிரச்சனை, நீர் கட்டி வருது, பெண்களுக்கு தாமதமாகுது, திருமண தாமதமாகுது, கர்ப்பப்பை பிரச்சனை, இதெல்லாம் வரும். அடுத்து வந்து பித்தம். பித்தம்னா உஷ்ணம் தான். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிணிகள் நிறைய இருக்குது. அக்கி வருது, வெடிக்கிறது, வேண கொப்பளம் வருது, உடம்புல உஷ்ணம் ஏறி எதனாச்சும் பிரச்சனை வருது, அடிக்கிற காய்ச்சல் வருது, ஜுரம் வருது, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ இந்த 6 கிரகங்கள் தான் வந்து மனிதனுக்கு வந்து உடல் ரீதியாக சில நிறைய உபாதைகளை கொடுக்கும். ரைட் நேயர்களே. அடுத்து வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா அரசாங்க அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆகும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆரம்ப கட்ட வெற்றி கிடைக்கும், கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஸ்போர்ட்ஸு, விளையாட்டு, மற்ற வீரத்திலலாம் நல்லா இருப்பீங்க. கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக வரும், நல்லா இருப்பீங்க. சரியா? மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து கொடிகட்டி பறப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? அதனால் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து போடலாம். சில பேர் சொல்லுவாங்க வெள்ளி மோதிரத்துலலாம் ஜாதகத்தை பார்த்து தான் போடணும்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சரியா? எந்த மோதிரமும் யாரும் போடலாம். தங்கம் வெள்ளி யார் வேணாலும் போடலாம். எந்த லக்கணத்தில் பிறந்தாலும், எந்த ராசியில் பிறந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் போடலாம். இந்த ஸ்டோனுகளை தான் போடுறதுக்கு பார்த்து போடணும். கற்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, கற்களை தான் பார்த்து போடணும். அது குறிப்பாக வைரமெல்லாம் பார்த்து போடணும். எல்லோரும் வைரம் போடக்கூடாது. சரியா? அந்தந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் கல் போடணும். நான்லாம் யாருக்கும் கல் போடுங்கன்னு அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். கல் போடுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வந்து உலோகம் போடலாம். உலோகத்தில் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது. சரியா? ஒவ்வொரு உலோகத்துலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. மனித உடலுக்கும் உலகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. கல்லில் வந்து அந்த அளவுக்கு வைப்ரேஷன் கிடையாது. நிறைய பேர் கல்லை போட்டு அலையிறாங்க, அது அவங்க சௌரியம், அதுக்குள்ளே நான் உள்ளே வரல. பட் கல் போடுங்கன்னு எங்கேயுமே வந்து எதுலேயும் சொல்லலை. சரியா? உலகம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வெள்ளிங்கிறது விடி வெள்ளி, சுக்கிரனோட அனுக்கிரகம். அதிகாலை பொழுதில் சூரிய உதயமாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி விடிவெள்ளி வரும். 5 மணிக்கெல்லாம் விடிவெள்ளி வந்துடும். விடிவெள்ளி கும்பிடுறது ரொம்ப நல்லது. மீனராசிக்காரர்கள் விடிவெள்ளியை தினமும் கும்பிடுறது நல்லது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள்னாச்சும் கும்பிடுங்க. சரியா? வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கன்னியா லக்கணம் மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னியா லக்கணத்தை போடுறவங்களுக்கு பணப்புழக்கம் பலவாறு இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பேங்க் பேலன்ஸ் கூடும். சரியா? கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள்லாம் தீர்ந்து போயிடும். அதுபோல் தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து பெரிய மனுஷன் ஆயிருவீங்க. சரியா? சமுதாயத்தில் பெரிய மனுஷன் ஆயிருவீங்க. நல்ல விதமாக இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லபடியாக கை கொடுக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஸோ கன்னியா லக்கணத்துக்காரங்க போடலாம். பொதுவாக மீனராசி கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்கணும். சந்திரன் பார்ப்பார். சரியா? சந்திரன் பார்க்கறதுனால இவங்க ஏற்கனவே தைரியசாலியாக தான் இருப்பாங்க. வளர்பிறை சந்திரன் பார்க்கறதுனால தைரியசாலியாக இருப்பாங்க. நல்ல ஒரு மனமும் உடலும் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து துலா லக்கணம். இது ஒரு சஷ்டாச அமைப்பு இருந்தாலுமே சுக்கிரன் லக்கணாதிபதியாக வரதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. வியாபாரம் நல்லா பண்ணுவீங்க. நுணுக்கமாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் குடிக்கட்டி இருப்பீங்க.
என்ன சொல்லுவாங்க, அகல உழாமல் ஆள உழுவீங்க. யாரையும் ஈஸியாக எடை போட்டுருவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லா சிறப்பாக செய்வீங்க. யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. அதாவது துலா லக்கணத்துக்காரங்க வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள், வெற்றி கொடி நட்டுவீர்கள். சரியா? துலா லக்கணத்துக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமான தொடர்பு நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லாயிருக்கும். கப்பல் சார்ந்த தொழில்கள், நீர் சார்ந்த தொழில்கள், மெரைன் இன்ஜினியரிங், முத்து குளித்தல், உப்பளம், இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அடுத்து விருச்சிக லக்கணம் சூப்பராக இருக்கும். விருச்சிக லக்கணம் மீனராசி அருமை. விருச்சிக லக்கணம் மீனராசியில் பிறப்பது கொடுத்து வைக்க வேண்டும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா வந்து நல்லா இருக்கும். நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருப்பீங்க, எல்லாத்துக்கிட்டையும் சேர்ந்துக்கிருவீங்க. உங்களை எல்லோரும் பார்த்தாலும் சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி பாதை தான். ரத்தன கம்பளம் விரிக்கப்படும். சரியா? கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு சொன்ன மாதிரி விருச்சிக லக்கணத்தை பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான், நல்லா இருக்கும். தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி இணக்கமாக இருப்பீங்க. அந்த இது நல்லாயிருக்கும். ஊடல் நல்லாயிருக்கும், கூடல் நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். புத்திர பாக்கியம் சீக்கிரத்தில் கிடைக்கும். இருவரும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவீங்க. தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் முக்கியம். என்னதான் அலைஞ்சு திரிஞ்சு வந்தாலுமே நைட்டில் மனைவி கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க நல்லா வாழ்க்கை அனுபவிப்பீங்க. வித்தை மேல் வித்தை காட்டுவீங்க. வெள்ளி தரும் வித்தைகள். சரியா? பலவிதமான வித்தைகளை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ விருச்சிக லக்கணத்துக்காரங்க கண்டிப்பாக வெள்ளி மோதிரம் அறிகிறது வரவேற்கத்தக்கது. தனுசு லக்கணம் போடலாம். சரியா? மீன லக்கணம் தனுசு, மீனராசி தனுசு லக்கணம் நல்ல அமைப்பு தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்களுக்கு வந்து லாபம் இருக்கும். சரியா? உத்தியோகத்தில் லாபம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சீக்கிரம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுபோக இவங்க நினைக்கிறதெல்லாம் உத்தியோகத்தில் சைன் பண்ணுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு நல்லாயிருக்கும். தனுசு லக்கணத்தில் பெண்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாய்மாமனுடைய ஆதரவு கிடைக்கும். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல் எதாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகர லக்கணம் அருமையான அமைப்பு. மகர லக்கணம் மீனராசி நல்ல அமைப்புங்க. லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். அருமையான அமைப்பு. வளர்பிறை சந்திரன் இருந்தார்னா யோகம் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர லக்கணத்தில் பிறந்தவங்க கொடுத்து வைத்தவர்கள் மீனராசியில். இதுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன். மீனராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தால் எப்படி வாழ்க்கை அமையும் நிறைய சொல்லலாம். இப்போ இதே எனக்கு டயர்டாயிருது. எனக்கு வேறு இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் டயரியா பிரச்சனை. சரியா? கொஞ்சம் லூஸ் மோஷன் மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ வேறு கிளைமேட் சரியில்லை. இன்றைக்கெல்லாம் சரியான மழை, தமிழ்நாடு முழுக்க மழை. சரி, அதனால் எனக்கு ஒரு வீடியோ மீனராசிக்கு போட்டுருன்னு சொல்லி தான் ஒரு நலன் ஒரு ஏற்பாட்டில் போடுறேன். ஏன்னா ரொம்ப டயர்டாகிடுது, ரொம்பயும் பேச முடியல. அதனால தான் நானும் கொஞ்சம் ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ பேசி முடிக்கிறேன். இல்லைன்னா மணிக்கணக்கில் பேசுவேன். மீனராசிக்கு பேசணும்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு உங்களை கட்டி போட்டுருவேன் நான். சரியா? முதல்ல ராசிக்கு எடுத்து லக்கணத்துக்கு பேசலாம். லக்கணத்துக்கு முக்கியமான கிரகங்கள் எடுத்து பேசலாம். இப்போ நீங்கள் மீனராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு, சந்திரன் இந்த 4 கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது 4 கிரகங்களை எடுத்து பேசினாலே 4 மணி நேரம் ஆயிரும். அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பேசலாம். பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி 3 நட்சத்திரத்துக்குமே எந்த லக்கணத்தில் கோயின்சைட் ஆகும் அதை பேசலாம். லக்கண சுபர்களை பேசலாம், லக்கண அசுபர்களை பேசலாம், லக்கண பாவர்களை பேசலாம்.
லக்கண கிரகங்கள் சேர்க்கையை பேசலாம். இப்படி நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே பலன்கள் சொல்லலாம். இதெல்லாம் சேர்ந்து தான் தனி மனிதனுக்கு வாழ்க்கையை கொண்டு போகுது. சரியா? ஒன்றல்ல ரெண்டல்ல 1000 இருக்குது இங்கே. 1000 சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து பாதையை வகுக்குது. சரியா நேர்களே? ரோட்டில் ரோடு போடுறானுங்க, அங்கே ஒரு ஜல்லியாக இருக்குது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜல்லிகள் சேர்ந்து தான் தாரோடு பிணைஞ்சு ஒரு ரோடை போடுது. அதுக்குள்ளே நிறைய பார்ட்டிக்கல் இருக்குது. அது மாதிரி தான் மனித வாழ்க்கையில் பலன்கள் சொல்லும்போது ராசி பலன்களில் நிறைய இருக்குது. ரைட்டு. ஏன்னா நல்ல ரோடு இருந்தால் தான் பாதை நல்லா இருந்தால் தான் வழி நல்லாயிருக்கும். சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம நினச்ச மார்க்கத்தை போய் அடைய முடியும். அதுக்கு ஒரு நல்ல பாதை வேணும், ரூட் வேணும். ரூட்டை போடு அப்படிம்பாங்களே, சொல்லுவாங்க ஊரில், மாப்பிள்ளை அவன் ரூட்டு போடுறான்டா, வேறு எதுக்கோ ரூட்டை போட்டுட்ருக்கிறேன் அப்படிம்பாங்க. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை அவன் வேறு எதுக்கோ ரூட்டை போடுறான், கவனமாக இரு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்லா போகணும்னா ரூட்டை போடணும். ரூட்டை போடுறதுக்கு வந்து இங்கே நிறைய வழி, நிறைய காரணிகள் இருக்குது. சரியா? ராசி, லக்கணம், லக்கண சுவர்கள், பாவர்கள், நட்சத்திரம், நட்சத்திர அதிபதிகள், நிறைய சொல்லலாம். சொல்கிறேன், எல்லா வீடியோவும் கேளுங்க, தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும், பிரயோஜனமாக கிடைக்கும். அதை பிடிச்சிட்டு நல்லபடியாக போங்க. சரியா? ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு தகவல் கிடைக்கும். எல்லாத்துக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். சரியா? அது மாதிரி தான் பலன்களும். மகர லக்கணத்தில் பிறந்தவருக்கு நல்லா இருக்குங்க, நல்லா அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை இருக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. பூஜை புனஸ்காரம் நல்லபடியாக பண்ணுவீங்க. சிறப்பாக இருக்கும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா, நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா கேட்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி தெய்வம் உங்களை தேடி வரும். அடுத்து கும்பலக்கணம், இது ஒரு சுமாரான அமைப்பு தான். சரியா? கும்பலக்கணம் ரெண்டில் சந்திரன் இருப்பார். ஆனால் ஆறு குடைவன் ரெண்டில் இருக்கிறனால இவங்க வந்து வாழ்நாள் முழுக்க கடன் வாங்கி தான் கடனை பொழுத போக்குவாங்க. கும்பலக்கணம் மீனராசியில் பிறந்தவங்க கடன் வாங்காமல் இருக்க மாட்டாங்க. சரியா? சந்திரன் நல்ல நிலைமையில இருந்தால் கடன் கொடுப்பாங்க. சந்திரன் கெட்டு போயிட்டாரா கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ கடன் பட்டு குடும்பம் நடத்துகிற மாதிரி இருக்கும். இருப்பினும் கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு வெள்ளி மோதிரம் நல்லா போகிறது நல்லா தான். தகப்பன் தாயோட ஆதரவு இருக்கும். அன்னை தந்தை பிதா, அன்னையின் பிதா முன்னீர் தெய்வம் சொன்ன மாதிரி இவங்களுக்கு தாய் தகப்பனோட சிறப்பு கிடைக்கணும், தாய் வழி சொத்து கிடைக்கணும், தகப்பன் வழி சொத்து கிடைக்கணும்னா இவங்க வெள்ளி மோதிரம் போடலாம். அதுபோக வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், கட்டடம், பில்டிங் கான்ட்ராக்டு, இவங்களை இந்த தொழிலில் இருக்கிறவங்களும் இந்த கும்பலக்கணத்தை பிறந்தவங்க வெள்ளி மோதிரம் போடலாம். அதுபோக அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பள்ளியில் இருக்கிறவங்க, பெரிய பேர் புகழோடு இருக்கிறவங்களும் வெள்ளி மோதிரம் போடலாம். ஸோ கும்பலக்கணத்துக்கு வந்து சில பலன்கள் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? நல்ல பலன்களை வெள்ளி மோதிரம் போடுறதுனால கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் கடன் வாங்குறதை குறைச்சிக்கணும். கடன் கொடுக்கலும் குறைக்கணும், வாங்குறதையும் குறைக்கணும். குறைச்சிக்கிட்டாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து மீனராசி மீன லக்கணம் நல்லா இருக்குங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? மீனராசி மீன லக்கணத்துக்கு தைரிய வீரிய காரியம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், அக்கம் பக்கத்து இணக்கம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். உள்ளூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உள்ளூருக்குள்ளே வேலை பார்க்குறவங்க மீனராசி மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா நல்லா உள்ளூருக்குள்ளேயே பெரிய ஆளாயிருவீங்க. எங்கேயும் போக வேண்டாம், உள்ளூருக்குள்ளேயே நல்லா இருப்பீங்க. கை கட்டிய தூரத்திலே எல்லாமே கிடைக்கும். அதுபோக வந்து அயனசேன போகம் நல்லாயிருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பணம் எப்பயுமே கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். பிறருடைய அதிர்ஷ்டம் கிடைக்கும். மற்றவங்க பொருள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களோட சொத்து கிடைக்கும். மற்றவங்க உயிர் எழுதி வைப்பாங்க. சரி, குறிப்பாக மணி வழியில் உயிர்கள் கிடைக்கும். மணி வழியில் மனைவி வழியில் மாமனார் சொத்து, மாமியார் சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும் வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா.
ஓகே நேயர்களே, இப்போ வந்து 12 லக்கணத்துக்குமே ஒரு ரவுண்டு வந்திருக்கேன். சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய சொல்லலாம், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி சார், இந்த மோதிரத்தை எப்போ போடலாம் அப்படின்னா, இந்த மோதிரத்தை முதல் என்றைக்கு வாங்கணும் அதை பார்க்குறேங்க. மோதிரத்தை வந்து சுபமுகூர்த்தம் அன்றைக்கி வாங்கலாம். பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் வர அன்றைக்கி வாங்கலாம். ஏகாதசி திதி அன்றைக்கி வாங்கலாம். அதுபோக வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை மோதிரத்தை வாங்கிடுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் வாங்கணும். மதியம் 1 to 2 நகை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா இரவு 6 to 8 வாங்கிட்டு வரலாம். ஆனால் 1 to 2 வாங்கிட்டு வந்தால் தான் இரவு 8 to 9 வீட்டில் பூஜை பண்ண முடியும். நீங்கள் மதியம் 1 to 2 வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இரவு 8 to 9 வீட்டில் பூஜை பண்ணுங்கள். பெருமாள் படம், விநாயகர் படம், மகாலட்சுமி படம், யோக கணபதி விநாயகர் வச்சுக்கணும். சரி, அது ஏற்கனவே நிறைய அனுப்பியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்பிவிடுவேன், இமேஜ் அனுப்பிவிடுவேன். 8807457629. இது வந்து அந்த இமேஜுக்கு மட்டும்தான் பேசணும், அனுப்பணும். வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பணும், தகவல் தான் அனுப்பணும். வழியே நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சார் வெள்ளி முகத்தை எப்போ போடலாம் சார், அப்படி போடலாம்லாம் கேட்கக்கூடாது. நான் பதில் சொல்ல மாட்டேன். எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தமிழில் டைப் பண்ணுங்கள். சில பேர் தங்கிலீஷில் டைப் பண்ணுறானுங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் தங்கிலீஷில் எப்படி சார் அப்படிங்கிறது EPPDI அப்படின்னு போடுறாங்க. எப்படி, எதுக்கு அது தமிழில் போடு, தாய்மொழி தமிழில் போடு. ஏன்னா இப்போனா பானா டீனான்னு போடு. தமிழ் படிக்கிறோம்ல, லாங்குவேஜ் இருக்குல்ல, தமிழில் தயவு செய்து டைப் பண்ணுங்கள். எனக்கு ஈஸியாக இருக்கும் ரீட் பண்ணுறதுக்கு. அதனால் வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2 வாங்கிட்டு வந்துடுங்க. நைட்டு வந்து ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. இது இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சாட்சரம் இருக்குல்ல, அதில் போட்டுருங்க. இல்லைன்னா வெள்ளி செம்பு, இல்லைன்னா பித்தளை செம்பு. வெள்ளி செம்பு இல்லைன்னா பித்தளை செம்பு, தாமிர செம்பு, வெண்கல செம்பு, இல்லைன்னா பஞ்சாட்சரம். அந்த கெண்டியில் தண்ணி ஊற்றிருங்க. துளசி, மல்லிகை, முல்லை, செந்தாமரை பூ இதில் எதிர்கள் போடுங்க. துளசி கண்டிப்பாக இருக்கணும். அதுபோக பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுங்க. பன்னீர் கொஞ்சம் தெளிச்சிருங்க. மஞ்சள் போட்டுருங்க. விபூதி வேண்டாம், மஞ்சள் மட்டும் போடுங்க. இல்லைன்னா சந்தனம் போடுங்க. நான் சொன்ன பொருட்களில் எது உங்களுக்கு அந்நேரம் கிடைக்குதோ, வீட்டில் இருக்குதோ அதை மட்டும் போடுங்க. சரியா? இல்லைன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடாதீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். சரியா? பச்சை கற்பூரமும் பன்னீரும் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். சரியா? பச்சை கற்பூரம், பன்னீர், சந்தனம், மஞ்சள் கண்டிப்பாக இருக்கணும். அதுபோல் குங்குமமும் விபூதியும் இருக்கணும். இதில் நீங்கள் போடுறது வந்து மஞ்சள், சந்தனம், பச்சை கற்பூரம், 2 சொட்டு பன்னீர், துளசி, பூக்கள், நறுமண பூக்கள் ஏதோ ஒன்று போடுங்க. மல்லிகை, முல்லை, செந்தாமரை பூ இதழ் ஏதோ ஒன்று போட்டு அந்த மோதிரத்தை உள்ளே போட்டுருங்க. நைட்டு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லிடுங்க. மந்திரத்தை சொல்லி சாமியை முடிங்க. மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அனுப்பிவிடுவேன். மகாலட்சுமி மந்திரத்தை அனுப்புங்க சார்னு அனுப்பிவிடுவேன். நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராபி நித்தியம் சித்திர்பதுமே சதா. அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை டெய்லி சொன்னாலே உங்களுக்கு வந்து வீட்டில் அனைத்தும் கை கொடுக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அஷ்டலட்சுமி அப்படியே வீட்டில் இருப்பாள். லட்சுமி இருக்கிற இடத்துல அனைத்தும் வந்துடும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பூஜையை முடிங்க. மறுநாள் காலையில் எந்திங்க. சனிக்கிழமை காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு விடிவெள்ளியை பார்த்து கும்பிட்டுருங்க. சரியா? விடிவெள்ளியை கும்பிட்டுருங்க. கும்பிட்டுட்டு அன்றைக்கி மதியம் 1 to 2 கோயிலுக்கு போகலாம். 1 to 2 கோயில் திறந்துருக்குமா சார்? சனிக்கிழமை மதியம் 10 to 11, sorry 10 to 11 கோயிலுக்கு போங்க. சரியா? 10 to 11 போகலாம். இல்லைனா 5 to 6 போகலாம். உங்கள் சாய்ஸ் தான். சுக்கிர ஓரை, சனிக்கிழமை சுக்கிர ஓரை வந்து நண்பகல் 10 to 11 வரும், இல்லைனா ஈவினிங் 5 to 6 வரும். அந்த டயத்தில் கோயிலுக்கு போருங்க. கோயிலுக்கு போகும்போது பெண்களை கூட்டு போங்க. கன்னி பெண்களை கூட்டு போகணும், அல்லது சுமங்கலி பெண்களை கூட்டு போகணும். உங்கள் அம்மாவை கூட்டு போனாலும் சரி, மதினியை கூட்டு போனாலும் சரி, சித்தியை கூட்டு போனாலும் சரி, மனைவியை கூட்டு போனாலும் சரி, தங்கச்சியை கூட்டு போனாலும் சரி, எந்த பெண் உறவை கூட்டு போனாலும் சரி, அவங்க வந்து சுமங்கலியாக இருக்கணும், இல்லைன்னா கன்னி பெண்ணாக இருக்கணும், வயதுக்கு வந்திருக்கணும். அவங்கள கூட்டிகிட்டு போய் நீங்கள் சாமி கும்பிடுங்க. பெருமாளை உள்ள போய் தாயாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, விளக்கு போட்டுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த கோயில் குருக்களிடம் சொல்லி அந்த மோதிரத்தை தாயார் சந்நிதியில் வைக்க சொல்லுங்கள். தாயார் காலடியில் வச்சு வாங்கிக்கோங்க. அவர் அதுக்கு சில இது கேட்பார், சரியா? சில முறைகள் கேட்பார், அதை பின்னிருங்க. அர்ச்சனை கூட பின்னிக்கலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மோதிரத்தை எடுத்துக்கலாம். கோயிலில் கூட்டமாக இருக்குது சார், இதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சாமியை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு கருடாழ்வார் சந்நிதியில் கீழே வச்சுருங்க. கோயிலுக்கு முன்னாடி பெருமாளுக்கு நேரம் கருடாழ்வார் இருப்பார், அவர் சந்நிதியில் கீழே வச்சுருங்க. வச்சுட்டு மனம் உரி கும்பிட்டுட்டு மோதிரத்தை எடுத்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா பெண்ணு தான் போடணும். யார் போடணும்? உங்கள் மனைவி போட்டால் சிறப்பு, சரியா? உங்கள் மனைவி போட்டாங்கன்னா கூடுதல் சிறப்பு. இல்லைன்னா உங்கள் அத்தை முறையில் இருக்கிறவங்க போடலாம், மாமியா முறையில் இருக்கிறவங்க போடலாம், இல்லைன்னா நான் நாத்தனா கொழுந்தியாக போடலாம், உங்கள் மனைவி கூட பிறந்த தங்கச்சி அக்கா போடலாம். இது சில பேர் கொஞ்சம் கூச்சமாக இருக்கும், அதனால் மனைவியே போடலாம், சரியா? ஆண்களுக்கு வந்து மனைவியே போடலாம். பெண்களுக்கு யார் சார் போடணும்? பெண்களுக்கு யார் போடணும்னா, பெண்களுக்கு வந்து புருஷன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி போடணும், நாத்தியா போடணும், நாத்தனா கொழுந்தியா போடணும், சரியா? இல்லைன்னா மாமியார் போடலாம், புருஷனை பெற்ற மாமியார் போடலாம், இல்லைன்னா அத்தை முறையில் இருக்கிறவங்க போடலாம். உங்களுக்கு சொந்தமான அத்தை, அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாருனாலும் போடலாம். இவங்க போட்டாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும், சரியா? ஆணுக்கு வந்து பெண்ணு போடணும், என்ன உறவுன்னு சொல்லிட்டேன். பெண்ணுக்கு வந்து பெண்களே போடணும், அந்த உறவு முறையில் சொல்லியிருக்கிறேன், சரியா? வீடியோ புரியலைன்னா திருப்பி ஒரு தடவை கேளுங்க, உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கட்டக்கூடாது, சரியா? பொறுமை ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்த இன்னொரு தடவை கேட்கணும், சரியா? ரைட்டு. கிழக்கு பக்கம் நின்று போட்டுக்கிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு லட்சுமியை கும்பிட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நல்லா இருக்கும். வெள்ளி மோதிரம் வந்து பல வித்திகளை கொடுக்கும், பல வேலைகளை காட்டும், நல்லதொரு பொழுதாக அமையும். இப்போ இருக்கிற ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த மோதிரத்தை வந்து எந்த கையில் போடலாம் சார் அப்படின்னா, இடது கையில போடலாம், வலது கையிலும் போடலாம், உங்கள் சாய்ஸ் தான். எந்த விரலில் போடணும் சார் அப்படின்னா, நீங்கள் வந்து மீனராசியில் பிறந்திருக்கிறீங்க, தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து ஆள்காட்டி விரலில் போடுங்க. ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இந்த சுண்டு விரலில் போடலாம், சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க மோதிர விரலில் போடுங்க. மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க நடுவரில் போடுங்க. அதே மாதிரி மேச லக்கணம் விருச்ச லக்கணத்தில் பிறந்தவங்க மோதிர விரலில் போடலாம், சரியா? கடக லக்கணத்தில் பிறந்தவங்களும் கன்னியா லக்கணம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சுண்டு விரலில் போடலாம், சரியா? கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து மோதிர விரலே போடலாம், சரியா? மோதிர விரலில் போடலாம், சரியா? கடகம் மேசம் விருச்சிகம், கடகம் மேசம் விருச்சிகம் சிம்மம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்க மோதிர விரலில் போடுங்க, சரியா? மோதிர விரல்னு ஒரு விரல் இருக்கும், வலது கிலோ இடது கிலோ, அதில் போடலாம்.
மிதுனம், கன்னி இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க சுண்டு விரலில் போடுங்க. தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க ஆள்காட்டி விரலில் போடுங்க. மகர, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க நடுவிரலில் போடுங்க. இடது கை பக்கம் போட்டிங்கன்னா எதிர்ப்புகள் தீரும். இடது கையில் போட்டிங்கன்னா எதிர்ப்புகள் தீரும், தடைகளை உரைத்தெறிவீங்க, வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. வலது கையில் போட்டிங்கன்னா வளம் குறுகும். சரியாக வாரி வழங்குவீங்க, தானும் மகிழ்ந்து மற்பிறரும் மகிழ வைப்பீங்க. ஸோ ரெண்டு கைக்குமே வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க. இப்போதைக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை செய்யுங்க. கடன் பிரச்சனை இருக்குது, பெரிய பிரச்சனை இருக்குது, பிரச்சனைகள் சமாளிக்கணும் அப்படின்னா இடது கையில் போடுங்க. நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ்விக்க போகிறேன் அப்படின்னா வலது கையில் போடுங்க. எல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். சரியா? ரெண்டு கையும் நம்ம கை தான். இடது கை பக்கம் போட்டோம்னா இருதயத்தோட தொடர்பு இருக்கும். சூரியன் இருதயத்துக்கு சொந்தக்காரன். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு உறவு இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வலது கையில் போட்டிங்கன்னா வளமான வாழ்க்கை பெறுவீங்க. சரியா? வலது கை கொடுக்கறது இடது கை அறியாதும்பாங்க. அதனால் ரெண்டு கைக்கும் தொடர்பு இருக்குது. எந்த கையிலும் போடலாம். எந்த லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த விரலில் போடணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.